வணக்கங்க. இந்த தம்பி பேர் கார்த்திக். ராகு கேது ஜாதகம். 1993இல் பிறந்திருக்காரு. 12வது மாதம் 24ஆம் தேதி. இப்போ இவங்களோடதை நம்ம பார்க்கலாங்க. 1:30 சேலத்தில் பிறந்திருக்காங்க. தம்பியோட டீட்டெயில்ஸு நம்ம இப்போ கேட்கலாம். ராகு கேது ஜாதகங்க. ஹலோ.
ஹலோ.
கண்ணு, வெயிட் இது ஹைட் எவ்வளோ இருப்பீங்க?
ஹைட்டு 173.
ஒன் நல்ல ஹைட்டா? சரி கண்ணு.
ஆ, 5.75 அடி.
என்ன கண்ணு?
5.75 அடி.
அஞ்சே சரி, ஓகே.
6 அடி கொஞ்சம் கம்மி தான்.
இப்போ வந்து என்னென்னா இது வெயிட்டு?
ஆ, வெயிட் வந்து 65.
65. சரி, ஓகே. கல்வி தகுதி?
ம், டிப்ளமோ டிஎம்.
டிஎம்இஆ?
ஆ.
மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இல்லையா?
ஆமாம்.
இப்போ எங்கே வேலை செய்கிறீங்க?
சென்னை.
சென்னை. தங்க, இது வீடியோ எடுத்துகிட்ருக்கேன், சரியா?
ம், ஓகே.
வருமானம்?
வருமானம் 65 ரூபா.
ம், சரி. அப்பா பேர்?
அப்பா பேர் மாணிக்கம்.
என்னம்மா?
மாணிக்கம்.
அம்மா பேர்?
அலமேலு.
சரி. அப்பா என்ன பண்ணுறாரு?
அப்பா மரம் போவார்.
சரி, ஓகே. குலதெய்வம்?
ம், குலதெய்வம் அந்தமான்.
அண்ணமார். இது எங்கே இருக்குது?
ம், இது தாரமங்கலம்.
தாரமங்கலமா?
ஆமாம்.
சரி. கூட்டம்?
கூட்டம்.
ம், சரி கண்ணு, நாடார்னு போட்டுறேன்.
தெரியுங்களா? கேசவம். ஆ, ஓகே. கொங்கு நாடா.
சரி, கொங்கு நாடார். கொங்கு நாடார். ஓகே கண்ணு. உடன் பிறந்தோர்?
தான் அண்ணன் ஒருத்தர்.
கல்யாணம் ஆயிடுச்சு இல்லைங்களா?
இல்லை இல்லை சார், நான் அவருக்கு அக்காவுக்கு தான் பார்த்தேன்.
அண்ணனுக்கும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க.
ஆமாம்.
சரி கண்ணு. இப்போ நீங்கள் இருக்கிறது தாரமங்கலமா?
ம் ம் ஓமலூர்.
ஓமலூர். ஓமலூர், சேலம் மாவட்டங்க. சரி கண்ணு. இப்போ வந்து என்னென்னா சொந்த வீடு?
சொந்த வீடு இருக்குது, மெத்த வீடு.
ஆ, ஆர்சி வீடு. சரி கண்ணு. காடு இருக்குதா?
ம், காடு இல்லை, இடம் தான் இருக்குது.
இடம் எத்தனை?
பிளாட்டு.
4 சென்ட்டா?
ஆ.
சரி கண்ணு.
1800 ஸ்கொயர்.
சரி, ஓகே. எதிர்பார்ப்பு என்னம்மா?
எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்புலாம் அந்த அளவில் இல்லை.
ம்.
எங்கள் பொண்ணு அழகா.
நாடார் உட்பிரிவுகள் அனைத்தும் சம்மதம்.
ஆ.
அனைத்தும் சம்மதம். சரி, நீங்கள் நல்லா சிவப்பு இல்லையா?
ஆமாம்.
சரி கண்ணு. சரி சரி கண்ணு. இப்போ நான் ராகு கேது ஜாதகம் இது கண்டிப்பாக நான் பெண் வீட்டுக்காருக்கு அனுப்பிட்டு உங்களோட பதிவு எண் 302. சரிங்களா?
ஆ, ஓகே.
ஓகே கண்ணு. இதை நீங்கள் அதிகமாக எல்லாத்துக்கும் ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஜாதகம் அதிகமாக ஃபார்வேர்ட் ஆகும்போது உங்களுக்கு பொண்ணு வீட்டுக்காரங்க பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக சீக்கிரம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 65,000 ரூபா சம்பளம் இல்லைங்களா?
ஆமாம்.
சரி கண்ணு. சரி, ஓகே.
நெக்ஸ்ட்டு வந்து 2 மாதம் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும். ஏப்ரல் மாதம்.
என்னம்மா?
ஏப்ரல் மாதத்தில் இன்னும் இன்க்ரீஸ் ஆகும், சம்பளம் அதிகமாகும்.
அதிகமாகும். ஆ சரி கண்ணு, சரி கண்ணு.
ஆமாம்.
இன்னும் ஏப்ரல் மாதம் வந்து பார்த்திங்கன்னா தம்பிக்கு அதிகமாகுங்க. நல்ல சிவப்பு தான். எந்த கெட்ட பழக்கம் சொல்லு கண்ணு, உன்னை பற்றி டீட்டெயில் சொல்லுங்கள். எந்த கெட்ட பழக்கம் இல்லை?
இல்லை இல்லை, எந்த கெட்ட பழக்கம் குடிக்க மாட்டேன், இந்த குடிக்க மாட்டேன்.
எதுவும் பண்ண மாட்டீங்க. சரி கண்ணு, ஓகே. கண்டிப்பாக கூடிய சீக்கிரத்தில் நல்ல வரன் அமையட்டும். சரி கண்ணு, இப்போ இதை நான் போட்டுட்டு உங்களுக்கு அந்த பொண்ணு வீட்டுக்காரங்க நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அவங்களோட லைவ் இது நம்ம கான்ஃபரன்ஸ் காலில் போட்டு பேசுவோம்.
ஆ, ஓகே.
ஓகே கண்ணு, வாழ்க வளமுடன்.
நன்றி.
ம் சரி, ஓகேங்க. இப்போது ஃபுல் டீட்டெயில்ஸ் கேட்டுட்டீங்க. இதுக்கு மேட்சிங்கான ஜாதகம் இருந்தால் கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். 9524065589.